தொண்டை மானோட எங்க ஒரு ஆள் பிடி.
இந்த மாட்டுக்கு
அழகா ஆகா அழகு அழகா சூப்பரியா நிக்கிறியா? எங்க ஒரு ஆள் பிடி பார்ப்போம். பக்கத்துல போய் ஒரு ஆளு பக்கத்துல போய் நின்று பிடி. எங்க போவாப்பா தம்பி? சுற்று என்றிக்கு கட்டுங்க.
தங்க காசு அந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசுப்பா. எங்க பிடிங்க பாப்பா?
துணை முதல்வர் சார்பாக தங்க நாணயம்.
எங்க பிடிங்க? பக்கத்துல தொடு பாப்பா. யாரா ஒரு ஆள் தொடு, தொட்டு பாரு. அங்க வேற அந்த பையனை கூட இழுத்துக்கியா? அந்த பையனை இழுத்துக்கா. இழுத்துக்கா இழுத்துக்கா. அழகா அப்படி தூக்கிடு, எந்திரிச்சு ஓடு. பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்.
பிடி பிடி, ஒரு ஆள் பிடி, தங்க நாணயம்.
புறா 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 புறா. ஆற காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
அதான் சூப்பர். பிடி பிடி, ஒரு ஆள் பிடி. கட் பண்ணுங்கப்பா. கயரை நல்லா கட் பண்ணி அனுப்புங்க. காலை வெற்றி பெற்றது. அவனியாபுரம் பிடிப்பா. ஏ சூப்பர் மரியா, அழகியா.
மாடு பிடிவிடவில்லை.
காலை வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர்கள் மாண்பு
பூண்டு கேசவன் மாடு.
ஒரு தங்க நாணயம்.
இந்த மாட்டிற்கு மாண்பு துணை முதலமைச்சர் தங்க நாணயம்பா. ஒரு ஆள் பிடி. காலை வெற்றி பெற்றது. கண்பட்டி பாஸ்கர் மாடு பிடி. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா.
இந்த மாட்டுக்கு ஒரு
அழகா பிடிச்சு போயிருக்கலாம்ல. காலை வெற்றி பெற்றது.
மாட்டு
மங்கலம் எட்டி பிடிங்க பாப்போம். எட்டி மங்கலம் அடுத்த எங்க எட்டி பிடி பாப்போம். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள். ஏய் கொம்ப பிடிக்காதியா. பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஏய் அந்த வீரருங்க பிடி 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 விட்டுறாரு.
ஜி ஸ்கொயர் சார்பாக ஒரு மிக்சி
அழகா அழகான எத்தியா அந்த பையனுக்கு. மாட்டின் உரிமையாளர் நீங்க மாடு பிடிக்க வந்திருக்கீங்க. ஏய் மாட்டின் உரிமையாளர் அப்புறம் போங்க, அப்புறம் பிரைஸ்ல நின்றுவேன். மாடு நல்லா விட நீங்க தான் கெடுக்குறீங்க. காலை வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றது. அந்த மாட்டை பிடிச்ச மோதிரம்.
எங்க சுத்து அழகு
இந்த மாட்டை பிடிச்சீங்கன்னா மோதிரம், மோதிரம் அந்த மாட்டு சொல்லு, மோதிரம் அந்த மாட்டுக்கு.
இந்த மாட்டை பிடிச்சீங்கன்னா மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் மோதிரம்.
இந்த மாட்டை ஒரு ஆள் பிடிச்சேன்னா மோதிரம், தங்க மோதிரம்.
ஆகா ஆகா அழகு அழகிய மாடு.
இந்த மாட்டை பிடிச்சா தங்க மோதிரம்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் வந்து மோதிரம். எங்க வாங்குறீங்களா பாப்பா? பிடிங்க பாப்பா. புரியா புரியா.
பிடி பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, தங்க மோதிரம்,
ஆடடா ஆடடா ஆறா சூப்பரா. எங்க தொடுங்க பாப்பா. இலங்கையில இருந்து வந்திருக்கியா? எங்க பிடிங்க? பக்கத்துல வா பாப்பா, நெருங்க. அழகான மாடு, சிறப்பான மாடு.
தங்க மோதிரம்.
அது நின்னு ஸ்டில்லு தான் கொடுக்குது.
சூப்பர் மாடு. மாட்டை பிடிச்சு பாரு, மாட்டுக்கு தங்க மோதிரம்.
புரிஞ்சு மீடியா புறம் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இலங்கை தொண்டை மாடு. தொடர மாட்டேன்.
மாடு வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது.
மோதிரத்தை வாங்கிக்க. அடுத்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா.
66 மேட்டுப்பட்டி மாடு.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், 24 நம்பர் ஒரு சைக்கிள் வாங்கிக்க.
வீரர் வீரபாண்டி நவநீதன் மாடு. எங்க பிடிங்க?
அந்த மாட்டுக்கு
பேர் வந்து ஜெட்லி. எங்க பிடிங்க? எங்க மாடு வந்து உள்ளே விளையாடுது. மாடு உள்ளே விளையாடுது. ஏங்க தயவுசெய்து வெளியில.
மாட்டு உரிமையாளர்கள் பின்னாடி வர சொல்லுங்க.
ஆக அழகியா சூப்பரியா.
மாட்டு உரிமையாளர் நிக்க கூடாது.
ஆடா.
சூப்பர்
அழகான மாடியா மாடு வந்து வீரபாண்டி நவநீதன் மாடு.
சூப்பர்
நல்லா கத்தி செலக்ட் பண்ணிக்கோங்க. மாட்டை சூப்பரா வளர்த்துருக்கியா.
சூப்பர்.
மாடுனா இப்படி வளர்க்கணும்யா. அழகு அழகா. ஏய் ஏய் ஏய், மாட்டின் உரிமையாளர் தள்ளி போ.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம், தங்க மோதிரம்.
மாட்டின் உரிமையாளர் தள்ளி போ.
மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்.
மாடு நல்லா வளர கெடுக்காத.
அந்த மாட்டுக்கு தங்க மோதிரம்பா, தங்க மோதிரம் அந்த மாட்டுக்கு
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. அழகா அழகா அழகா. வீரன் நீ.
தங்க மோதிரம் அந்த மாட்டுக்கு தங்க மோதிரம்.
சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஏய் ஏய் ஏய், புடி. ஆஹா ஆஹா, தள்ளி தூக்கிடு.
ஏய், தங்க மோதிரம் அந்த மாட்டுக்கு.
சூப்பர். ஆ,
மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு தங்க மோதிரம், ஒரு தங்க நாணயம், ஒரு
காலை வெற்றி பெற்றது. ஒரு ஆள் தொட்டு பாருவாப்பா. ஆகா ஆகா ஆகா. இப்பதான் alanganallur சூடு பிடிச்சிருக்கு. இப்பதான் சூடு பிடிக்குது, அழகா பிடிக்குது.
எஸ்டி கொரியர் வழங்கும் ஒரு பீரோ, ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் பிடி வாப்பா. இங்க தொடவே இல்லையே. நீ தொடல, நீ தொடல, யாரையும் தொட விடல.
மாண்பு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் தொடு பாப்பா. நீ ஒரு ஆள் தொடல.
சூப்பர். ஒரு தங்க நம்ம எஸ்டி கொரியர் சார்பாக ஒரு பீரோ,
அழகா நின்று விளையாடுது. எங்க ஒரு ஆள் தொடு பாப்பா. சீக்கிரம் தொடுங்கப்பா. ஒரு ஆள் பக்கத்துல இருந்து தொடுங்கப்பா.
பிரெஞ்சு எக்ஸ்பிரஸ்.
ஏப்பா மாடு பிடிக்க வந்தீங்களா, மேல ஏறி நிக்க வந்தீங்களாப்பா? பிடிப்பா, ஒரு ஆள் தொடுவாப்பா. இறங்கி வாங்கப்பா, தொடுங்க பாப்பா.
அந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம்.
இந்த சூப்பரா வீரண்டா வீரண்டா வீரண்டா, அழகுடா, சூப்பரா வீரண்டா.
சூப்பர் சூப்பர்.
தொட்டா அழகா விளையாண்டு திரும்ப அனுப்பிவிடுங்க, அனுப்பிவிடுங்க.
ஏய் ஏய்
தஞ்சாவூர் மாவட்டம் வல்ல மாடு பாது.
மாடு வருதுப்பா. ஏய்
தொடுறாண்டா. அழகுடா அழகுடா தம்பி, விட்டுறாதடா. அழகான மாட்டு அழகா பிடிச்சிருக்காயா. அழகான மாட்டை அழகா பிடிச்சாயா. வேறா சூப்பரா
அப்பா, மாடு சூப்பர், மாடு பிடி வீரரும் சூப்பர்ப்பா. மாடு மாடு அப்ப மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாட்டை விடு, மாட்டை விடு.
மாடு வருது சபை. அழகான காலை சுத்தி சுத்தி விளையாண்டுக்கப்பா. ஒரு வீரனை தொட விட மாட்டேங்குது, வீரனை தொட விட மாட்டேங்குது.
ஒரு தங்க நாணயம்.
சுத்துது, அழகா விளையாடுது, சுத்துது சுத்துதுப்பா, அழகா சுத்துதுப்பா.
மெத்த மாப்பிஸ் மெட்டர் மெத்த ஒண்ணு.
ஆகா காலை அழகா சுத்துது பாரு.
ஆளு
எவனையும் தொட விடல. மேலமட பிரகாஷ் மாடு தொடவே விடலப்பா. யாரையும் தொடவே விடல.
தொட்டுப்பா,
எங்க ஒரு ஆள் போய் எங்க ஏறி நின்று தொடுவாப்பா.
தொடு.
அறிவிக்க போறாப்பா. எங்க ஒரு ஆள் தொடு, தொட்டு பாரு பாப்பா. ஒரு ஆளு தொட்டு பார், தொட்டு பார். காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி விட்டது. மாடு, இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம்,
ஆக ஆக ஆகா வரும்போதே சுத்துதுப்பா, சுத்துது.
ஒரு பாத்தி மெத்தை, ஒரு பாத்தி மெத்தை, தங்க நாணயம்.
யாரு எங்க போனாலும் சுத்துது. பக்கத்துல ஒரு ஆள் போறிய.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
யாரு என் பக்கத்துல வா,
பிடிச்சு பாரு, பிடிச்சு பார், பாட்டை பிடிச்சு பாரு, சூப்பரா நிக்குது, பிடிச்சு பாரு.
எங்க பக்கத்துல வா அப்படின்னு சொல்லுது.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா, கிட்ட சும்மா நீ பிடிச்சுப்பார், பிடிச்சுப்பார்.
தொடுப்பான்னா மணல் அதெல்லாம் செய்யாத.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம், பாப்பி மேட்டர், ஒரு மிக்சி, 3 பரிசுகள், ஒரு தங்க நாணயம். பிடிச்சு பார், பிடிச்சு பார், பிடிச்சு பாருப்பா, பிடிச்சு பார்.
மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி, கொட்டாம்பட்டி மாடுப்பா.
ஏய் வா,
ஒரு ஆள் தொடலையே, தொடுவாப்பா. அப்படியே இல்லைன்னா விட்டு போவோம்.
பிடி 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 பாப்போம், பிடி பிடி பிடி.
வேறு தம்பி ஒண்ணு கீழே இறங்கி மாடப்படி.
தொங்காத அபராதம். காலை வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றதுப்பா.
துணை முதலமைச்சர் காயின்.
அப்பா சூப்பர்
மாடு சூப்பரா இருக்கு. அழகு ஆளா ஆகா குத்துதியா குத்துதியா. அங்க எங்கெங்க எல்லா பக்கம் சுத்துது.
மாடு சூப்பர் சூப்பர்.
காலை வெற்றி பெற்றது. மாடுகளை அனுப்பிச்சு விடுங்க. ஒரு ஆள் பிடி தம்பி, சூப்பர்.
தங்க நாணயம்.
ஆகா மாடு வந்தானே உருட்டி விடுதியா, உருட்டி உருட்டி போகுது.
இப்ப தங்க நாணயம் பரிசு வாங்கிக்கோங்க.
காலை வெற்றி பெற்றது.
மாண்பு
சரந்தாங்கி, சரந்தாங்கி மாடுப்பா. சரந்தாங்கி ஆ முத்தையன் திமுக பொதுக்குழு உறுப்பினர் மாடு.
அப்பா அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
காலை வெற்றி பெற்றது.